அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஹுவ வலியுஸ் ஸாலிஹீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் முழு மனித இனத்துக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் அருளாக அனுப்பி வைத்தான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அருளாக, ஆலத்தார் அனைவருக்கும் அருளாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் எல்லா செயல்பாடுகளும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாயால் புனிதமான வாயினால் வெளியான ஒவ்வொரு வார்த்தைகளும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு திட்டங்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் அருளாக்கினான். அந்த காலத்திலேந்தான், என்றுந்தான், எதிர்காலத்திலேந்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனைத்து வழிகாட்டுகளும் எல்லா மக்களுக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் அருளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த அடிப்படையில் பொதுவாக முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில் நாம் சில அமல்களை செய்வோம். நமக்கு மாமிசம் குர்பான் செய்யப்பட்ட ஹலாலான முறையில் மாமிசத்தை சாப்பிட்றது ஆகுமாக இருக்குது. அதே நேரத்தில் குர்பானுடைய சில அமல்களை அல்லாஹ் சுன்னத்தாக்கியிருக்கிறான். நமக்கு குர்பானுடைய சில செயல்களை சில குற்றங்களுக்கு தவறுகளுக்கு குற்ற பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய கஃபாராவாக ஒரு தம்மாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த குர்பானுடைய அமலை அடிப்படையாக வைத்து சிலர் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த மிருகங்களை பற்றி கருணை இல்லாத ஒரு மார்க்கம், மிருகங்களுக்கான உரிமை ரைட்ஸ் கொடுக்கப்படாத ஒரு மார்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருகத்துடைய கருணை, மிருக உரிமைகளை பற்றி பேசல என்ற அடிப்படையில் சிலர் சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் புனிதமான இந்த மனிதனுடைய வாழ்வுடைய மனிதனுடைய வாழ்வுக்கான மனிதனுடைய வாழ்விலே மேம்பாட்டுக்கு தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா படைப்புகளையும் படைத்திருக்கிறான். மனிதனை விட சிறந்த ஒரு படைப்பு இல்லை. அந்த அடிப்படையில் இந்த எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் இன்னொன்று பக்கம் தேவை உள்ளவனாக ஒரு ஈகோ சிஸ்டத்தை அல்லாஹ் தொடர்படுத்தி தான் இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒன்றும் இன்னொன்றுடன் தொடர்பாகுது. ஒன்று அதை இன்னொன்றுடைய நலவுக்காக வேண்டி, ஒரு உயர உயரிய நலவுக்காக வேண்டி, நலனுக்காக வேண்டி அதை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு முறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மாமிசத்தை சாப்பிட்றத ஆகமாக்கியிருக்கிறான். அதே நேரத்தில் குர்பானுடைய சில அமல்கள், அதை கொண்டு ஏன் மனிதனுடைய வாழ்வுக்கு அந்த உணவுடைய தேவைகள் இருக்குது, இந்த உலகத்துடைய அனைத்து பராமரிப்புக்கு அந்த விடயங்களுடைய தேவை ஒரு ஈகோ சிஸ்டத்தில் வனதாவுல் மவாசீனல் கிஸ்த், அனைத்திலையும் அல்லாஹ் ஒரு ஒரு தராசி நூடாக பேலன்ஸ் பண்ணி வைத்திருக்கிறான் என்றுதான் இந்த உலகத்துடைய எல்லாம் படைப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்குண்டா மிருகங்களுக்கு கருணை காட்டுவது நம்முடைய ஈமான் இஸ்லாத்தோட சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயம். மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொள்ள சொல்லி கட்டளையிட்டார்கள். ஒரு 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 பறவையை அதனுடைய குட்டியிலிருந்து அந்த பறவையிலிருந்து அதனுடைய குஞ்சுகளை பிரித்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள், அந்த காய் தடமாறுது, அதனால யாரு இந்த வேலையை செய்தென்று கேட்டு அந்த குஞ்சுகளை திரும்பவும் அந்த பறவை அந்த தாய் பறவைக்கு ஒப்படைக்கும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். குர்பானை செய்யும் போதும் அதை அழகான முறையில் ஃபஹ்சினு திப்ஹ, அதை முறையாக அழகாக அதை நோ அந்த அந்த மிருகத்துக்கு நோவினை கொடுக்காம ஒழுங்கான முறையில் செய்யும்படி கட்டளையிட்டார்கள். ஒரு பூனைக்காக ஒரு நாய்க்கு கருணை காட்ட ஒரு பாவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் அந்த நாய்க்கு கருணை காட்டினதின் காரணமாக சொர்க்கத்தை நசீபாக்கினான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்தாங்க. அதே போல ஒரு வணக்க வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு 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 பெண் ஒரு பூனைக்கு ஒரு பூனையை கெட்டி போட்டு அந்த பூனைக்கு அநியாயம் செய்த காரணத்தினால அல்லாஹுடைய கோபத்தையும் நரகத்தையும் பெற்றுக்கொண்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்தாங்க. அந்த அடிப்படையில் மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொள்ளும்படியும் ஏராளமான சீராக்கல்ல மிருகங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் கதைத்த விடயங்கள், மிருகங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் கதைத்த விடயங்கள் கூட சீரால பதிவாக இருக்குது. அந்த வேட்டையாடி வந்த அந்த மிருகம் அந்த மிருகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் பேசினது. அதே போல ஒரு உடும்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் பேசிய விடயங்கள் இவ்வாறு சீரால இது அனைத்துமே பதிவாக இருக்குது. மிருகங்களுக்கு கருணை காட்ட வேண்டும், மிருகங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீரால மிக முக்கியமான ஒரு விடயம்தான், எல்லா படைப்பினங்களும் அல்லாஹுடைய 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 குடும்பத்துக்கு சேர்ந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல் ஹல்கு இயாதுல்லாஹ். அந்த அடிப்படையில் ஹதீஸ்ல உலகத்துல வாழக்கூடிய இந்த பூமியில வாழக்கூடிய அனைவர்களுக்கும் நீங்க அருள் புரிந்தால் வானத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அருள் புரிவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் முஸ்லிம்கள் மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொள்ள வேண்டும். பாதையில் இருக்கக்கூடிய அதற்கு உணவு இல்லாம, சாப்பாடு இல்லாம, தா தண்ணீர் இல்லாம இருக்கக்கூடிய அந்த மிருகங்களுக்கு, நாய் பூனைகளுக்கெல்லாம் நாம் கருணை காட்ட வேண்டும். நாயுடைய விவகாரத்தில் பொதுவாக நாம் நாயுடைய விஷயத்தில் ஷாஃபி மதஹபின் அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், ஒரு நாயுடைய எச்சி அது நஜீஸானது, நாம் வீட்டுக்குள்ளே எடுக்க மாட்டோம். காரணம் என்னென்னா எங்களோட தொழுகைக்கு, எங்களுடைய இபாதத்துகளுக்கு பல ஹதீஸில். ஆனால் அதோட அர்த்தம் என்னென்னா அந்த நாயை நாம் கண்ட இடத்துல அடிக்கணும் விரட்டணும் என்ற அர்த்தம் அல்ல. அந்த நாயுடனும் கருணையாக நடந்து கொள்ளும்படிதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். அந்த நாய்க்கும் நாம் அதனுடைய ஹக்கை நாம் கொடுக்க வேண்டும். அதனால தான் பாவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண் நாய்க்கு தண்ணி குடித்த ஒரு காரணத்தினால அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய ரஹ்மத்தை, அல்லாஹுடைய பொருத்தத்தை அவ அடைந்து கொள்றான்டா. நாம் பாதையில் இருக்கக்கூடிய நாய்கள், அதே போல பூனைகள், மிருகங்களுக்கு கருணை காட்டக்கூடியவர்களாக இருப்போம். இந்த மிருக உரிமை என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மிக முக்கியமான விடயம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், எல்லா படைப்பினங்களுக்கும், எல்லாத்துக்குமே ஒரு ஹக் இருக்குது. அதன் அதனுடைய ஹக்குகளை, உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும். இது அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை, நமக்கு கற்றுத்தந்த இந்த வழிமுறை தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு ஆலத்தாருக்கும் அல்லாஹ் அருளாக அனுப்பி வைத்தான். வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு முழு ஆலத்தாருக்கும் அருளாக இருந்தார்களோ, மிருகங்களுடன் கருணையாக நடந்து கொண்டார்களோ, எந்த கருணையை நமக்கு கற்றுத்தந்தார்களோ, அவ்வாறு நாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சுன்னாவை பின்பற்றி நமக்கு சூழ வாழக்கூடிய மிருகங்கள் அதனுடைய உரிமைகளை வழங்கி அதனுடன் கருணையாக நடந்து கொள்வோம். அவ்வாறு கருணையாக நடக்கக்கூடிய சிறார்கள் ஒரு எதிர்கால சமூகத்தை நாம் உருவாக்குவோம். நம்முடைய தேவை, நம்முடைய அடிப்படையான விடயங்களுக்கு தான் நாம் நம்முடைய விடயங்களை நாம் அவதானித்து எங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய அனைத்து படைப்பினங்களுடன் நீதத்துடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.